ஏமன்டா சொல்றா டேய் நடா பண்ணிட்டு இருக்க யாரு மூஞ்சல ஏன் மூஞ்சலதாண்டா ஏன் மூஞ்சல நானே ஒண்ணொன்னா டே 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 நான் அப்புறம் கூப்பிடுறேன் ப்ளீஸ் டா பை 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 ஹ சரி வர சரிங்க பாய்

அவரு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் தனியா இருப்பல்ல ஷிகோ மறுபடியும் ஃபோன் ரிங் ஆகுது அது ஒண்ணு இல்ல அது அப்படிதான் இத மாட்டற வேணா ஷிகோ உ ஃபோனை திருப்பி அடிக்குது பாரு என்ன இவன் ஏய் என்னடா வேணும் உன் பைக் வேணுண்டா

இல்ல பாக்கலன்னு சொல்றான் நான் பார்த்தேன் நான் அவனை பார்க்கல உன் பாக்கலையா வேற எத்தனை வாட்டி சொல்றது ஃபாலோ பண்ணி ஈவினிங் போங்க ஒரு சோடா கொடுங்க இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்க உங்க வயசு என்ன நீங்க பண்ற வேலை என்ன என்ன என்னடி நீ

அம்மா போனதுக்கு அப்புறம் அப்பா தான் எனக்கு எல்லாம் ஹி இஸ் எவ்ரி திங் டு மீ சரி அது இருக்கட்டும் உனக்கு எதுக்கு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் இப்படிலாம் எந்த இன்ட்ரெஸ்ட் இல்ல அங்கிள் ஃபாலோயிங் அப்படிலாம் ஒண்ணு இல்ல இல்லன்னா ஓகே இனி ஏதாவது வந்தது ஐயோ கடவுள் இனிமே பண்ண மாட்டேன் அங்கிள் ஞாபகம் இருக்குல்ல ஃபாலோ பண்ணா வெட்டிடுவீங்க அடியோட சரிங்கடா சரிங்க நல்லா சரிங்க நீயும் ரெண்டு வருஷமா பிரீத்தி பின்னாடி சுத்துற இஷ்ட இல்லாத பொண்ணு பின்னாடி எதுக்குடா டைம் வேஸ்ட் பண்ற பொண்ணுங்களுக்கு விருப்பம் இல்லனா விருப்பம் இருக்குன்னா விருப்பம் இல்லைன்னு அர்த்தம்டா அப்படியா அப்போ என் ஆண்டிக்கு மேல ரொம்ப இஷ்டம்னு சொல்லுது அப்ப இஷ்டம் இல்லையா நான் சொன்னது பொண்ணுங்களை பத்திடா ஆண்டிங்கள பத்தி இல்ல ஏதோ ஒண்ணு பொண்ணுங்களா லவ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிப்பாங்க அது ஆண்டிங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்ணுவாங்க அது சரி அது யார கல்யாணம் பண்ண நமக்கு எதுக்கு என்ன மட்டும் நல்லா லவ் பண்ண போக வச்சா

அம்மா போனதுக்கு அப்புறம் தான் அப்பா குடிக்க ஆரம்பிச்சாரு குடிச்சு அம்மா வந்துருவாங்களா அக்கா நீ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப மாறிட்டு நீ இதுக்கு முன்னாடி ஆக்டிவா இருந்த கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு எப்படி இருக்காளோ கல்யாணத்துக்கு அப்புறமும் ஒரு பொண்ணு அப்படியே இருந்தா அந்த பொண்ணு சந்தோஷமா இருக்கான்னு அர்த்தம் அப்போ நீ சந்தோஷமா இல்லையா கஷ்டப்படாம இருக்கிறது சந்தோஷம்னா நான் சந்தோஷமா இருக்கேன் ஏ மாமா நல்லா பாத்துக்கிறாருல நம்ம லைஃப்ல ரியாலிட்டியை விட பத்து பர்சன்ட் ஃபேன்டசி கூட இருக்கணும் பேஷன் எக்ஸைட்மெண்ட்டும் இருக்கணும் நம்ம லைஃப்பில் நம்ம லவ் பண்ணுறவங்க இருந்தாலே அந்த லவ்வை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கணும் நம்ம கஷ்ட சந்தோஷத்தை மட்டும் இல்லை அவங்களோட சந்தோஷத்தையும் கஷ்டத்தையும் ஷேர் பண்ணுறவங்களாக இருக்கணும் நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்க மடியில் வச்சு படுக்கும்போது சந்தோஷமாக இருக்கணும் அதுவே அவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம மடியில் வச்சு படுக்கும்போது அவங்க சந்தோஷமாக ஃபீல் பண்ணணும் நம்ம மேலே முழுசாக அக்கறை இருக்க ஆளாக இருக்கணும் நமக்கு ஜுரம் வரும்போது நம்பர் ஒன் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனால் நமக்கு சந்தோஷம் ஆனால் அவங்களே பக்கத்தில் இருந்து டேப்லெட் கொடுத்தா இன்னும் சந்தோஷம் ஃபிசிக்கலாகவும் சைக்காலஜிக்கலாவும் நமக்கு அவங்க முழு பாதுகாப்பாக இருக்கணும் நாலு பேர் முன்னாடி தனதுலேருந்து நடக்கணும் கர்வமாக போகிறத நம்ம பார்க்கணும் வருண் வந்துட்டான் பாவம் பைத்தியக்காரன் மறுபடியும் டியூட்டிக்கே வந்துட்டான் பாவம் டேய் இங்கே ஏதோ நடக்குதே எனக்கு நைட்டு நியூஸ் எல்லாம் ப்ரிஸ்ட்டுக்கு நானும் வரேன் ஐயோ பா கிட்ட கொஞ்சம் பேசணும் நான் கடைக்கு போயிட்டு வரேன் சரிங்க என்னங்க அப்பா! அப்பா! சின்ன பயப்படுறவுக்கு இப்ப பேதம் இருக்கு முக்கியமா ஒரு டென்ஷன் ஆகாம பார்த்துக்குங்கள். திரும்ப ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா ரொம்ப ம் தேங்க்ஸ் ஒன்றும் ரொம்ப முக்கியமான பாடம் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு ஸ்பூன் சுகர் சாப்பிட்டா ஸ்வீட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டா திகட்டி போயிடும் மறுபடியும் மறுபடியும் நிறைய நிறைய சாப்பிட்டா அது திகட்டிகிட்டே தான் இருக்கும் பிரீதே என்ன பண்ற கிளாஸ் ரூம்ல எதுக்கு மொபைல் உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லனா வெளியே போயிடு என்னாச்சு உங்க ஃப்ரெண்டுக்கு போன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிறா மெசேஜ்க்கும் ரிப்ளை இல்ல அது வர்ணோட அப்பாவா ஹாஸ்பிடல்ல சேர்த்திருக்காங்க என்ன ஆச்சு

எதுக்குடா உடம்ப இவ்வளவு முறுக்குற ஓடி போறதுக்கு இவ்வளவு சீன் தேவையா உனக்கு தேவையில்லாம பேசாத கழட்டி கொடுத்துருவேன் உன் திமிர பேச்சுல காட்டாத ஆட்டத்துல காட்டு நான் சின்சியரா ஆடினா என் கூட ஆட இல்ல மறுபடியும் விளையாடுறதுக்கே வைக்கப்படணும் பாக்கலாம் யார் வேண்டான்னு சொன்னா ஆனா இப்ப பெட்டு ஏழ்நூறு கிடையாது ஏழாயிரம் வீரமா பேச்சு எல்லாம் பேசணும்ல ஆம்பளியா இருந்தா பெட்டுக்கு வா ஏழு ஆயிரம் வெறும் ஏழாயிரம் இந்த ரிங்கு பதினேழாயிரம் ஆயிரம் நாங்க ஜெயிச்சா ஏழாயிரம் நீங்க ஜெயிச்சா பதினேழாயிரம் ஏய் வருண் உனக்கு போனு அர்ஜென்ட் யார் டாரி